Hi friends, welcome back to the Street Rider. இன்றைக்கி நாங்கள் இந்த மாட்டு வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிராமப்புறங்களில் மாட்டு வண்டின்றது ஒரு சாதாரண விஷயம்தான். இருந்தாலும் இப்போ தொழில்நுட்ப வளர்ச்சிகள் காரணமாக கிராமப்புறங்களில் கூட மாட்டு வண்டிகளை பார்க்குறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நகரத்துக்கு, அதாவது தலைநகரத்துக்கு மிக அண்மையில் உள்ள பிரதேசத்தில் இப்படி ஒரு மாட்டு வண்டியை காண்றதுன்றது இங்கே ரொம்பவே அரிதான ஒரு விஷயமாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் நாட்டின் தலைநகரமாகிய கொழும்பு நகரத்துக்கு மிக மிக அண்மையில் உள்ள களனி பிரதேசத்தில் தான் நிற்கிறோம். களனிக்கும் கொழும்புக்கும் இடைப்பட்ட தூரத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தான் இருக்கும். அந்த அளவுக்கு மிக மிக அண்மையில் உள்ள ஒரு பிரதேசம் தான் களனி. இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு முதியவர்கள் இந்த மாட்டு வண்டியை கொண்டு தேங்காய் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறாங்க. தேங்காய்ன்றது இலங்கையை பொறுத்தளவில் ரொம்பவே டிமாண்டான ஒரு பொருளாக தான் இருக்குது. இப்போ நான் ஒரு நல்ல தேங்காய் வாங்கணுமெண்டா குறைஞ்சது 120 ரூபா சரி தேவை. அந்தளவுக்கு தேங்காயின்ற டிமாண்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க தேங்காயை 120 ரூபாய்க்கு விற்காம 80 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. அதே நேரம் இவங்க அந்த குறிப்பிட்ட வீதிகளில் ஒரு குறிப்பிட்ட நேரங்களில் போய் கொண்டிருக்கும் போது மக்கள் வந்து அந்த தேங்காய்களை இவங்களை மறித்து வேண்டி கொண்டிருப்பாங்க. அதாவது இவங்க போகிற நேரம் வந்து மக்களுக்கு தெரியும். இவங்க ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களுக்குள்ள ஒரு நேரங்களில் போய் கொண்டிருப்பாங்க. அதால் மக்களுக்கு வந்து இவங்க வந்து சரியாக ஒரு பரிச்சாத்தமான ஆட்களாக தான் இருக்கிறாங்க.
Been so long, been so long. Why you keeping me waiting?
All I want, all I want, me and you, baby.
இப்படி மலிவான விலையில், அதுவும் மக்களுக்கு ஈஸியாக பெறக்கூடிய நிலையில் இப்படி தேங்காய் விற்கிறது வந்து ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கிறதோட கொழும்புக்கு மிக மிக அண்மையான பிரதேசங்களில் இப்படியான மாட்டு வண்டிகளை பார்க்கும்போது அது வந்து ஆச்சரியமாகவும் இருக்குது.
Lose trust me, trust me.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.